எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, வேல்மாறல் மகாமந்திரத்தோட பலன்களை தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வீட்டில் படித்தோம்னா நம்மளுக்கு சகலவித சம்பத்தும் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயன்பெறட்டும். இந்த வீடியோவே நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு லைக் பண்ணுறது மூலமாக நிறைய பேருக்கு போகும். அதனால் நிறைய பேர் பயன்பெறுவாங்க. ரொம்ப நோய் நொடியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஈஸியாக வந்து அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க. தயவு செய்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வேல்மாறல் மகாமந்திரம் உடல் பிணிக்கு மட்டுமல்ல, வினைப்பிணிகளுக்கும் உற்ற மருந்து மாதிரி வேல்மாறல் மகாமந்திரம். இந்த மந்திரம் வந்து முருக வழிபாட்டில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த வேல்மாறல் மகாமந்திரம் வந்து வேலுக்காக வந்து இயற்றப்பட்ட மகாமந்திரம் தான். இது வந்து முருக வழிபாட்டுக்கும் முந்தையது வேல் வழிபாடு என்பார்கள். வேல்மாறல் மகாமந்திரம் வந்து மற்ற ஜீவன்களுக்கும் ஔஷதம் போன்றது. அதாவது ஒரு ஔஷதம் நோய்களை வந்து தீர்ப்பது போல இந்த மகாமந்திரம் வந்து புற அக நோய்களை நீக்கும், பிறவி பிணியை அளிக்கும். ஞானவேல் என்பதால் இதை பாராயணம் செய்தால் ஞானத்தையும் பேரின்ப வாழ்வையும் கொடுக்கும். வீரவேல் என்பதால் காரிய சித்தியை கொடுக்கும். முருகன் வேறு அல்ல, அவன் திருக்கை வேல் வேறு அல்ல. வினைகளை வேறறுக்க வல்ல வேலாயுதத்தை போற்றி வணங்கினால் நம் விருப்பங்கள் நிறைவேறும் என்று ARUNAGIRI NATHA சுவாமிகள் வந்து அருளி செய்த VEL VAGUPPU பாடல்களை தான் வந்து நம்ம வந்து இதை பார்க்க போகிறோம். இந்த பாடல்கள்லாம் பிணிகளை வந்து நீக்கக்கூடியது, அதாவது நோய் நொடிகள் எல்லாம் நீக்கக்கூடியது. இந்த ARUNAGIRI NATHAR எழுதிய VEL VAGUPPU பாடலை தான் வந்து நம்ம வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து மருந்தா இதை வந்து இந்த பாடல்களை நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை நம்மளுக்கு வந்து தொகுத்து இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேல்மாறல் மகாமந்திரம் வந்து கைமேல் பலன் தரும் நல்ல ஒரு மகா மந்திரம். இதை நீங்கள் படிக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து நல்ல மாற்றத்தை காணலாம். ஒரு 48 நாள் தொடர்ந்து நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சொல்லிக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து இந்த வேல்மாறல் மகாமந்திரம் பண்ண ஒரு அதிசயத்தை ஒரு கதையாக உங்களுக்கு நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். இதை நீங்கள் கேட்ட பிறகு உங்களுக்கு அந்த வேல்மாறத்தோட மகத்துவம் உங்களுக்கு புரியும். அதன் பிறகு நீங்களே வந்து அதை தேடி படிக்க தொடங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த வேல்மாறல் மகாமந்திரம். இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும். ஒருத்தவங்க வந்து சின்மையா நகரை சேர்ந்த ஒரு நடுத்தர குடும்பத்து பெண் வந்து 55 வயசு இருக்கும். அவங்க கணவர் வந்து சேதுராமன் என்பவர் 58 வயசு இருக்கும். இவங்க நல்ல ஒரு குடும்பம். இவங்களுக்கு வந்து தனியார் கணவருக்கு வந்து தனியார் கம்பெனியில் வந்து வேலை. பிள்ளைகள்லாம் வந்து கல்லூரிக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலை சமயத்தில் வந்து சமையலறையில் பிஸியாக இருந்த பாக்கியலட்சுமி அவங்களுக்கு திடீர்னு தலை சுற்றி அம்மா நெஞ்சு வலிக்குது, நெஞ்சில் கை வச்சு ஹாலுக்கு வந்து ஃபோனை போட்டுட்டு சோபாவில் உட்காந்துட்டாங்க. சிறிது நேரத்தில் மயங்கி சரிஞ்சிட்டாங்க. கணவரும் பிள்ளைகளும் வந்து அலறி அடித்து கொண்டு பாக்கியலட்சுமி அவர்களை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினாங்க. அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஐசியூவில் வந்து அவங்க சேர்த்துருக்காங்க. மருத்துவமனைக்கு உள்ள உரிய ப்ராசஸ்ஸு, டெஸ்ட்டு, ஸ்கேனிங் எல்லாமே விறுவிறுப்பாக நடந்திருக்கு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கும் பிள்ளைகள் வந்து ஒரு பக்கம் வந்து அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஐசியூ அறைக்கு வெளியே அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. கணவர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகத்து போய் நின்று இருந்திருக்கார். டெஸ்ட் ரிப்போர்ட்ல என்ன சொல்ல போறாங்களோ, ஆண்டவா உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லாமல் சொல்லணும், இஷ்ட தெய்வம் குடும்ப குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு யுகமாக போயிட்டு இருந்திருக்கு. மாலை நேரம் அனைத்து ரிப்போர்ட்டுகளும் வந்திருக்கு. அப்போ இதய நோய் பிரிவின் சீஃப் டாக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வந்து பார்த்துட்டு அவர் மனைவிக்கு வந்து கார்டியோஜெனிக் ஷாக் என்று சொல்லியிருக்காங்க. இதயத்துல 3 இரத்த குழாய்களும் அடைச்சிருக்கு. மயக்க நிலையில ஏற்பட்டதுனால கார்டியோஜெனிக் ஷாக் என்று அதுக்கு பேர். பாதிப்பின் தன்மை அதிகம் இருக்கு. இதற்கு வந்து இன்ட்ரா அயோடிக் பலூன் பம்ப் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நரம்பு வழியாக ஒரு பலூனை மகாதமனியின் இடது பக்கம் செலுத்தி ஹீலியம் என்ற வாயுவை அந்த பலூனில் செலுத்தி இயந்திரத்தில் இணைத்து விடுவர். இந்த இயந்திர பலூனை சுருங்கி விரிவடை செய்து இதயத்திற்குள் இரத்த ஓட்டத்தை சீரடைய செய்யும். இதனால் இதயம் ஓய்வு எடுப்பதால் அது நலம் பெற்று மீண்டும் சீராக இயக்க முடியும். இந்த நவீன சிகிச்சையால் மட்டுமே மிகப்பெரிய மாரடைப்பிலிருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் சிட்டிஸில் வந்து கொஞ்சம் ஒரு சில இடத்துல தான் இருக்குது. அதுவும் தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவருக்கு என்ன சொல்வதே தெரியல. சார், நாங்கள் ஆர்டினரி மிடில் கிளாஸ் தான், ஃபேமிலி தான், எங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அவ்வளோ செலவு பண்ணுறோம், எப்படியாவது அவளை காப்பாற்றுங்கன்னு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியல டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னே. அப்போ வந்து அந்த இங்கே வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் பாக்கி இருக்குது, நாளைக்கு எடுத்துடுறோம், அதை பார்த்த பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு முடிவு பண்ணிக்கிறோம்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்கள் வேற ஏதாச்சும் பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரை பண்ணுங்க, அவங்களுக்கு ஒவ்வொரு மணி நேரமும் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க கணவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த பாக்யலட்சுமியோட தோழி வந்து கீதா, அவங்க வந்து நல்லூர்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வராங்க. அப்போ வந்து என்னென்னமோ சொல்றாங்களே, பயமா இருக்கு எனக்கு, என் பிள்ளைகளையும் ஹஸ்பண்டையும் அனாதை விட்டுட்டு போயிடுவனோ அப்படின்னுக்கு கீதா கிட்ட பாக்கியலட்சுமி சொல்றாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத பாக்கியலட்சுமி, இதோ நான் ஒரு ஸ்லோக புத்தகம் தரேன், அதை நீ சொல்லிக்கொண்டே இரு, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு அன்னை பார்வதி தேவியிடம் முருகன் வேல் வாங்கும் அலங்காரம் வேல்மாறல் என்னும் மகா மந்திர புத்தகத்தை வந்து அந்த அம்மா பாக்கியலட்சுமி கையில கொடுக்குறாங்க. அவங்க அதை வாங்கி கண்ணில் ஒத்தி கொண்டு கடல் மூழ்கி உயிருக்கு போராடி தத்தளிப்பவனுக்கு ஒரு கயிறு கிடைச்சா எப்படி நீந்தி வருவானோ அதை மாதிரி நினச்சிக்கிட்டு பாக்கியலட்சுமி அதை வாங்கி அந்த வேல்மாறல் ஸ்லோகத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 14வது ஸ்லோகமாக வரும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குக வேலே அந்த பாடலையும், திரைக்கடையிலே இன்னும் தொடங்குகின்ற அந்த பாடலையும் அவங்க வந்து வரிகளை பாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல அதை திரும்ப திரும்ப அந்த வரியை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வரிகளை நல்லா மனப்பாடம் செய்து கொண்டுட்டு அன்று முழுவதும் அதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. மறுநாள் வந்து காலையில பாக்கியலட்சுமிக்கு ஒரே ஒரு டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டு அதை ரிசல்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க எல்லாரும், என்ன சொல்ல போறாரோ டாக்டரு அப்படின்ட்டு. அப்போ டாக்டர் சேதுராமன் அவங்கள வந்து அவங்க கணவரை வந்து ரூமுக்கு கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஒரு மிராக்கல், உங்க மனைவியோட இதயம் இப்போ ரொம்ப நல்லா நார்மலா ஹெல்தியா இருக்கு, அடைப்பு இருந்ததற்கான சுவடே தெரியல, ஒரே நாள்ல என்ன நடந்தது, இப்படி இது நடந்ததுன்னு புரியலையே, லேப்ல கூட ஒரு தரம் போய் ரெஃபர் பண்ணினேன், இசிஜி கூட இன்னொரு முறை எடுத்து பார்த்தேன், எதுவுமே சர்ஜரிக்கு எதுக்குமே தேவையில்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி இப்படி நடந்ததுன்னு டாக்டருக்கே ஒரு மிராக்கலா தெரிஞ்சிருக்கு. அப்போதான் அவங்க தோழி ஒருவர் வேல்மாறல் ஸ்லோகத்தை படிக்க சொன்னது அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, பாக்யலட்சுமி நான் இதைத்தான் திரும்ப திரும்ப இந்த 2 அடியை வந்து நான் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருந்தேன், இதனாலதான் எனக்கு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 2 அடிகளையும் நான் திரும்ப திரும்ப சொன்னதுனால எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டாக்டரும் ஒரு பக்திமானா இருப்பார் போல. உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த இதய நோய் பிரிவுல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த புக்கை வந்து பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு வேல்மாறல் புத்தகத்தை. அப்போ எல்லாரும் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து பல வியக்கத்தக்க அளவுல குணமடைஞ்சு வீடு திரும்பியிருக்காங்க. இதுதான் வேல்மாறல் மகாமந்திரம் நடத்திய அதிசயம். அதாவது இது கலியுகத்துல நடந்த அதிசயம், இது ஒரு உண்மை சம்பவம்.
இதுக்கப்புறம் வந்து ஒரு சச்சிதானந்த சுவாமிகள் இருக்கும் காலத்துல வந்து 1928 ஒரு மந்திரவாதி சில பல மாய வித்தைகளை கற்றுக்கிட்டு நான் தான் கலியுகத்துல முருகன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ வந்து வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்னிலை தனது மாயாஜாலத்தை பயன்படுத்தி தன் முருகன்னு ஆவணத்துடன் தம்பட்டம் கட்டிக்கிட்டு இருந்தப்போ வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வந்து முருகன் அருளால் ARUNAGIRI NATHAR அருளிய வேல் வகுப்பில் உள்ள 16 வரிகளை முன்னும் பின்னுமாக வருமாறு 4 சுற்றுகளாக 64 வரிகளில் முருகனை துதித்து பாடியிருக்காரு. அப்பதான் பாடியிருக்காங்க. அவ்வாறு அவர் பாடிய மந்திரத்தை முருகனின் வேல்மாறல் மகா மந்திரம் என்று போற்றப்படுகிறது. இந்த மந்திரத்தை சொல்லும் போது தீய சக்தி கொண்ட அந்த மந்திரவாதியின் உடல் வந்து நெருப்பால் எரிவதை போன்று அவதிப்பட்டு கடைசி ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளிடம் மன்னிப்பு கேட்டு கைவிட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மனித உடலில் உள்ள தீய சக்திகளையும் நோய்களையும் எளிதாக தீர்க்கும் வல்லமை இந்த வேல்மாறலுக்கு உண்டு. கந்தசஷ்டி கவசம் போன்று இந்த வேல்மாறலுக்கும் சக்தி இருக்கு என்பது மேற்கண்ட சம்பவம் ஒரு உதாரணம். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் அதிவேகமாக பலன் தரும் முருகன் மந்திரம். இதை வந்து அதிவேகமாக பலன்களை பெறுவதற்கு நீங்கள் வந்து டெய்லி வந்து 48 நாள் வந்து முருகனுக்கு விளக்கேற்றி காலையோ மாலையோ ஒரு இரு வேளையுமோ இல்லை ஒரு வேளையோ வந்து ஒரு நாளைக்கு இருமுறையோ உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தால் கை மேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த குறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு வினைகளை தீர்த்து நன்மைகளை தரக்கூடிய மந்திரம் இது. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை வந்து எப்படி படிக்கணும் அப்படின்றது அடுத்த வீடியோவில் வரும். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் மன பயம் நீங்கி மன நிம்மதி மன மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி தரும். உங்களுக்கு உங்களுடைய என்ன நினைக்கிறீங்களோ உங்களோட காரியங்கள் நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். எதிரிகள் தொல்லை அழியோடு அழிஞ்சிடும். உங்களுக்கு செல்வ வளம் நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தரக்கூடியது இந்த வேல்மாறல் மந்திரம். வேல்மாறல் மகா மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் துதி இருக்கும். அடுத்து வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உணர்த்தில் உரை கருத்தமயில் நடத்து குகன் வேலே. இந்த அடியை வந்து 12 முறை முதல்ல சொல்லிடணும். அடுத்த லைன் வந்து பருத்த முளை சிறுத்த எடைன்ற ஒரு அடி வரும். அதுக்கு அடியில வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை இந்த அடியை வந்து ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இந்த அடியை நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். இதுல வந்து 64 அடிகள் இருக்குது. அதாவது திரும்ப திரும்ப வரும் உங்களுக்கு. அது வந்து இதை வந்து நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா வேல்மாறல் அப்படின்ட்டு சர்ச் பண்ணீங்கன்னா அதில் நிறைய மியூசிக் ஆடியோ வந்து நிறைய போட்டிருக்காங்க. அந்த ஆடியோக்குள்ளே வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து மனப்பாடம் ஆயிரும். உங்களுக்கு அடுத்து என்ன படிக்கணுன்றதும் தெரிஞ்சிடும்.
நான் வந்து அப்படி தான் மியூசிக் ஆடியோ கேட்டு தான் இந்த பாடலை வந்து நான் மனப்பாடம் பண்ணேன். டெய்லி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு என் வாழ்க்கையில் நிறைய மிராக்கள், சந்தோஷங்கள் நிறைய வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. நிறைய மாற்றங்கள் இருக்குது எனக்கும். இந்த வேல்மாறல் வந்து மந்திரத்தை படிக்கவோ இல்லை கேட்கவோ செஞ்சாவோ நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுது. நானுமே அதை உணர்ந்திருக்கேன். நீங்களும் இதை வந்து கேட்டோ அல்லது படித்தோ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் மீட்டெடுக்கலாம். நிறைய மிராக்களை கொடுக்கக்கூடிய இந்த வேல்மாறல் மகாமந்திரம் நோய் நொடிகளை உடனே சட்டன சரி பண்ணிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு நிறைய லைக் கொடுத்து மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.